எண்ணம் வளர்த்தே உன் கையில் என்னை கொடுத்தே நீதானே புன்னகை ரண்ணன் உன்றாணி நானே பண்பாடும் பாடகனியே உன்றாகம் காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன் உனை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன் தூக்கம் விழிக்கிறேன் பூக்கள் வளர்கிறேன் சில பூக்கள் தானே மலர்கின்றது பல பூக்கள் ஏனும் உதர்கின்றது பதில் என்ன கூறு பூவம் நானும் வீறு ஏதே ദൈവമേ എന്തീർക്കവാ കൈനീട്ടവായെ അണക്കവാ തീയ അണക്കവാ പാർക്കും പോ பணியாகிறேன் உன் மார்பில் சாய்ந்து குளிர்காகிறேன் எது வந்த போதும் இந்த நீதானே புன்னகை மன்னன் ஒன்றா